இன்று சேலம் மாவட்டம் இலம்பிள்ளை பகுதியில் சர்வசக்தி ரோட்டாவேட்டர் வெற்றிகரமாக டெலிவரி செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு மாஸ் ஹிட்டான ஹெவி டூட்டி ரோட்டாவேட்டர். 42 பேலேட் நன்கு குழிப்பதற்கும் மண்ணை முற்றிலும் கிளறுவதற்கும் உருவாக்கப்பட்டது. ஹெவி கட்டமைப்பு எந்த நிலத்திலும் தன்னம்பிக்கையுடன் உழைக்கும் வலிமை கொண்டது. 8mm பாடி வலுவான மேன்கட்டமைப்பு நீடித்த பயன்பாட்டிற்கு சிறந்த தேர்வு. 4mm தள்ளா சக்தி வாய்ந்த பின்பக்கம் நிலத்தில் நிலைத்தபடி வேலை செய்யும் அமைப்பு. ஹைட் பாடி அதிக உயரம் கொண்ட பக்க அமைப்பு மண் வெளியேற வசதியாக அமைந்தது. டெல்டா எண்ணெய் சீல்கள் லீக் இல்லாமல் மென்மையாக இயங்கும். நீண்ட நாள் பராமரிப்பு இல்லாத இயக்கத்திற்கு சிறந்த தேர்வு. வாரண்டி ப்ராடக்ட் தரத்தின் அடையாளமாகும். வாரண்டி உங்கள் நிம்மதிக்காக. இதுதான் இப்போது சந்தையில் Fast Selling மாடல். விவசாயிகள் தேர்ந்தெடுத்த People's Choice ரோட்டாவேட்டர் எல்லோராலும் விரும்பப்படும் உற்பத்தி. ஆர்டர் செய்ய WhatsApp-லே மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. வாய்ஸ்கால் வேண்டாம், மெசேஜ் மட்டும் போதும். மேலும் விவரங்கள், டெமோ வீடியோக்கள் சர்வசக்தி ரோட்டாவேட்டர் யூடியூப் சேனல்ல பாருங்க. உங்கள் நிலத்துக்கு உழைக்கும் உண்மையான சக்தி சர்வசக்தி ரோட்டாவேட்டர்.